எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எனக்கு ஒரு வாரமாக உடம்பு சரியில்லை, அதனால தான் உங்ககிட்ட பேச முடியல. இவ யார் தெரியுதா? இவ தான் எங்கள் வீட்டு பொண்ணு. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மே மாதத்தில் இவளை ஒரு மாதம் குழந்தையில எடுத்துன்னு வந்தோம் எங்கள் வீட்டுக்கு. ஆனால் அப்போல்லாம் எனக்கு முதல்லலாம் இவளை பிடிக்காது. ஆனால் இப்போ இவளை பிடிக்காத நாளே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு உரிமையாக அவள் எங்ககிட்ட ஒரு பழகிட்டா. எங்கள் வீட்டில் யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடக்கூடாது. யார் சண்டை போட்டாலும் அவள் வந்து தடுப்பா. அதில் வர யார் வீட்டை விட்டு போனாலும் லேட்டாக வந்தாங்கன்னா அவங்க வர வரைக்கும் காத்து நிற்பா. அவங்க வந்து இவளே தூங்குவாள். அந்த அளவுக்கு அதே நேரத்தில் ரொம்ப எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் வழக்கமாக. பசியிலேயே ரொம்ப சத்தம் போடாது. யார் எங்கள் வீட்டுக்கு விருந்தாளிங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க யார் வந்தாலும் சரி, முதல்ல இவளை தொடணும். முதல்ல இவளை தொட்டவொன்னே தான் மற்ற வேலையை அவங்க பார்க்கணும். அந்த அளவுக்கு வந்து இவ வந்து அவங்க மேலே ஒரு லவ். ஆனால் உண்மையே சொல்கிற பாருங்க, நாயினா நன்றி உள்ளதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையான பேச்சு தான். ஏன்னா இது அந்த அளவுக்கு எங்கள் மேலே ஒரு ரொம்ப பாசமாக இருக்குது. நாங்கள் நேற்று கூட ஊர் திருவிழா நடக்குது விட்டு போயிட்டோம். ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 6 ஹவர்ஸ் மேலே ஆகும். ஆனால் அமைதியாக படுத்துங்களா. ஆனால் எங்களுக்கு தான் பார்க்க பாவமாயிடுச்சு. அந்த கூட்டத்தில் இட்டுட்டும் போக முடியாது. அங்கே இட்டுட்டு போனால் எல்லாரையும் பார்த்து சத்தம் போடுவாங்க. ஏன்னா எல்லாரையும் தொட சொல்ல முடியுமா? அதுக்காக தான். ஆனால் மற்றபடி எங்கள் மேலே ஒரு ரொம்ப பாசம். முதல்லலாம் எனக்கே பிடிக்காது தான். ஆனால் இவ பார்க்கறது, நம்மக்கிட்ட நடந்துக்கிறதுலாம் பார்த்தா உண்மையிலேயே அந்தளவுக்கு ஒரு பாசமாக இருக்குது. நம்ம வந்து நம்ம கூட இவ கூட இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப நமக்கு ஒரு சந்தோஷம். அந்த அளவுக்கு இப்போ கூட பாருங்களேன், 3 மணிக்கு தான் சாப்பாடு. கொஞ்சம் தான் இவ்வளோ தான் சாப்பிட்டா அமைதியாயிட்டா. இப்போ கூட மேலே வந்ததுக்கு காரணமே பட்டாசு வெடிக்கிறாங்க. அவளுக்கு பட்டாசுன்னா ஆகாது. அந்த சத்தம் கேட்டால் பயப்படுவா. சிலிண்டர் வரக்கூடாது, புதுசாக என்ன வரக்கூடாது. புதுசாக என்ன அவங்க ஒரு முறை தொட்டுட்டாங்கன்னா போதும். அதுக்கப்புறம் அவங்க எத்தனை முறை வந்தாலும் அவள் சத்தம் போட மாட்டான். ஏன்னா எங்கள் வீட்டில் ரேஷன் கார்டில் தான் இல்லை இவ பேர். அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட். எல்லாருமே எங்கள் உறவு, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க யார் வந்தாலுமே முதல்ல இவ்வளோ தான் கேட்பாங்க. ஃபோனில் பேசும்போது இவ்வளோ தான் விசாரிப்பாங்க. அந்த அளவுக்கு இது எங்கள் வீட்டு பெட்டு. அவ்வளோ செல்லமாச்சு. இவ்வளோ சொல்கிறேன்னு இவ பேர் கேட்டிங்களா? ஐடி. இவ பேர் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. இவ வீட்டுக்கு வந்தோடனே 10 நாளாக இவளுக்கு பேர் வைக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப இதுவாயிடுச்சு. இவளுக்கு என்ன பேர் வைக்கணும், என்ன பேர் வைக்கணும். அப்புறமா கடைசியாக ஐடின்னு பேர் வச்சு இவளுக்கு. ஆனால் இப்போ நம்ம தப்பிட்ட வரைக்கும் வேறு யாருன்னா புதுசாக வந்து இப்போ நாய் அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டாங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டான். அவள் பேர் சொன்னால் தான் அவள் திரும்பி பார்ப்பான். நான் இப்போ கூட ஐடி அப்படின்னு சொன்னால் சரி, எங்கே வேலை செஞ்சிருந்தாலும் சரி, அந்தளவுக்கு டக்குன்னு திரும்பி பார்த்துரும். அந்தளவுக்கு உண்மையிலேயே இவ பாசமாக தான் இருப்பாள் எங்கள் கூட, ரொம்ப பாசம். இல்லைம்மா அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, மூஞ்சி காட்டுமா உங்களுக்கு. ரொம்ப பாசமாக உண்மையிலேயே சொல்கிறேன். நம்ம மற்ற மிருகங்கள்லாம் நம்ம வீட்டில் அந்த அளவுக்குலாம் இல்லை. கோழி வளர்க்குறோம், நாய் ஆடு வளர்க்குறோம், அதெல்லாம் எப்படி தெரியல, நாங்கள் வளர்த்ததில்லை. ஆனால் அனிமல்ஸ் பொதுவாகவே நாங்கள் டாக் எங்கள் ஊரில் கூட நாங்கள் சின்ன வயசில் வளர்த்துருக்கோம். ஆனால் ரொம்ப ஆனால் இது எங்கள் வீட்டில் எப்படி சொல்கிறதுன்னா அந்தளவுக்கு ஒரு பிரியமாயிடுச்சு. யார் வந்தாலும் அவங்கக்கிட்ட ரொம்ப பாசமாக அந்தளவுக்கு பெட்டாக பழகிடுறா. ரொம்பலாம் அடம் பண்ணுறது இல்லை. பாவம் பார்க்க தான் அவள் தோற்றம் தான் நமக்கு பயமுறுத்துற மாதிரி இருக்கும். எல்லாரும் இவ தோற்றத்தை பார்த்துட்டு ஐயோ இன்னும் இப்படி இருக்கே, கடிக்குமோ, பயப்படுவோம் அப்படி பயப்படுவாங்க. ஆனால் இவ தோற்றம் தான் அப்படி இருக்குது. ரொம்ப குழந்தை அது, 4 வயசு ஆகுது. இப்பவும் பிறந்த குழந்தை மாதிரி தான் மனநிலை அதுக்கு. எங்ககிட்ட அந்த அளவுக்கு இவன் டெய்லியும் ஒரு வேளை தான் சாப்பிடுவான். முன்னெல்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி பால் ரெகுலராக ஒரு டம்ளர் சாப்பிடுவான். இப்போலாம் சாப்பிட்றது இல்லை. அதை ஊற்றி வச்சாலும் கீழே எல்லாம் கொட்டி கிட்டி அதை சாப்பிட்றது இல்லை. அதால் மதியம் மட்டும் ரைஸ் ஒரு அரை கரண்டி சாப்பாடு, வேறு எதுவும் சாப்பிட மாட்டான். பெடிகிரி போட்டால் சாப்பிடுவான். அதுக்கப்புறம் நைட்டு ரெகுலராகவே பிஸ்கெட்டு, மேரிகோல்டு பிஸ்கெட்டு, ஒரு 2 வாழைப்பழம் தான். அவள் பிறந்ததுலேருந்தே வாழைப்பழம் சாப்பிட்றான். இது யாருமே நம்ப மாட்டாங்க. இவங்க பையன் வாழைப்பழம் சாப்பிட்றாங்கன்னு கேட்குறாங்க எல்லாரும். நாங்கள் என்ன போய் சொல்கிறோம்? ஆனால் உண்மையே அதுதான். இவ பிறந்ததுலேருந்தே வாழைப்பழம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அந்த அளவுக்கு இவளுக்கு வந்து வேற எந்த பழம் சாப்பிட மாட்டான். அதேமாதிரி ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்னா எப்பயாவது ஜூஸ் போட்டால் ஆப்பிள் ஜூஸ் பண்ணி கொடுப்பேன் இவளுக்கு. வெறும் சுகர்லாம் ஆட் பண்ணாமல் வெறும் பால் போட்டு ஒரு ஆப்பிள் ஜூஸ் போடுவோம், அதை சாப்பிட்டுவா. ஏன்னா இடையிடையே ஒரு சமயம் சாப்பிட்டு இவளுக்கு வந்து ஹீட் ஆகிடுது உடம்பு. ஹீட் ஆகிட்டா அப்போ வந்து வாமிட் பண்ணுவாளா, அப்போ இந்த மாதிரி ஜூஸு அந்த மாதிரி தான் கொடுப்போம். அதை குடிச்சிட்டு கொண்டு வந்துடுவாள். ஒரு சில ட்ரிப்ஸ் ஏற்றுற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப வாந்தியெல்லாம் எடுத்துட்டு ஒரு வாரம் சாப்பிடவே இல்லை. அப்புறம் டாக்டர் கிட்ட போய் ட்ரிப்ஸ்லாம் போட்டு வந்தோம். ட்ரிப்ஸ்லாம் போடுறீங்கன்னு கேட்குறாங்க. இதுக்கு பேச்சு தாங்க இல்லை. மற்றபடி எல்லாமே நாங்கள் எங்கள் மேலே எவ்வளோ கேர் எடுக்கிறோமோ அதே தான் இவளுக்கும் நாங்கள் கேர் எடுத்துக்கிறோம். ஏதோ ஒன்றுனா கூட சின்னதாக ஒரு வாமிட் பண்ணால் கூட டாக்டர் கிட்ட போய், ஏன்னா இவளுக்கு சொல்ல தெரியாது, நமக்காக சொல்லலாம், இப்படி பண்ணு அப்படி பண்ணு வயிறு வலிக்குது அது இதுன்னு சொல்லலாம். ஆனால் இவன் எப்படி சொல்லுவாள், இவளுக்கு வயிறு வலிக்குதுன்னு எப்படி சொல்லுவாள்? நாம தான் சொல்லணும். அதனால் டாக்டர் கிட்ட போய் காமிச்சா அவங்க சொல்லுவாங்க, அவளுக்கு ஹீட் ஆகிட்டுக்குது, அவளுக்கு ஜீரணம் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவளுக்கு டேப்லெட் கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வந்து போடுவோம். அதை போட்டுட்டு லிக்விட் ஃபுட்டாக, லிக்விட் ஃபுட்டுனா அவள் கஞ்சி இது மாதிரிலாம் சாப்பிட மாட்டாள். தயிர் சாதம் கூட இந்த வெயில் காலத்தில் நல்லா மிக்சியில் அரைச்சி தயிர் சாதம் கொடுப்போம். அப்போ வந்து தயிர் சாதம் சாப்பிடுவா இவ. தயிர் சாதம் அதுவும் அவளாக சாப்பிட மாட்டா, ஊட்டிடுவோம் தயிர் சாதத்தை, ஊட்டினா சாப்பிடுவாள்.
அந்த அளவுக்கு ஊட்டினா அம்மா அமைதியாக சாப்பிடுவாங்க. இப்போ பார்க்குறா, கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருந்தா, இப்போ பட்டாசு சவுண்டு கேட்கல, அதால் எழுந்து உக்காந்துக்கிட்டான். ஐடிமா, ஐடி, என்னம்மா, என்ன என்ன உன்னை பற்றி தான் சொல்கிறேன், நீ சமத்து பொண்ணு அப்படின்னு சொல்லிங்கிறேன். பட்டாசுலாம் பயப்படக்கூடாது, பட்டாசுலாம் பயப்படக்கூடாது. எல்லாரும் வெளியெல்லாம் எப்படி இருக்காங்க, நீ ஏன் இப்படி இருக்க? ஆ, நீ ஏன் இப்படி இருக்கம்மா? பட்டாசுலாம் பயப்படாதீங்க. அதே மாதிரி எல்லாருமே பிரியப்பட்டா டாக் வளங்க. டாக் வளர்க்குறது உண்மையிலேயே நல்லது தான். அது வந்து நம்ம பயப்படுறோம். நான் கூட ஆரம்பத்தில் நான் கூட அப்படி தான் பயப்பட்டேன். ஐயோ அது கடிக்குமோ இது பண்ணும், அதெல்லாம் கிடையாது. இவளுக்கு எல்லாம் ஆல்ரெடி எல்லா இன்ஜெக்ஷனுமே போட்டுருவேன். இவளுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு மாதம் குழந்தையிலேருந்து எங்கள் வீட்டில் இருக்கா. இவளுக்கு எல்லாமே எல்லா தடுப்பூசி எல்லாமே இப்போ கூட ஜூன் மாதம் ஒரு தடுப்பூசி இவளுக்கு போடணும், அதை எடுத்துட்டு போய் போட்டுருவோம். அந்தந்த டைமில் எந்தெந்த ஊசி நம்ம போட சொல்கிறோமோ, நம்ம குழந்தைங்களை எப்படி பராமரிக்கிறோமோ அதே மாதிரி தான் குழந்தைங்களுக்கு எந்தெந்த மாதத்துல என்ன தடுப்பூசி போட சொல்கிறாங்க இல்லைங்களா, நம்ம குழந்தைங்களை கேர் எடுத்து போடுறோம்ல குழந்தைங்களுக்கு, அதே மாதிரி தான் இவங்களுக்கு அந்தந்த நேரத்தில் அது எல்லாமே நம்ம செஞ்சாலே இவங்க எல்லாமே சிறப்பாக தான் இருப்பாங்க. நம்ம கடிக்கிறோம் இப்போ ரெகுலராக நான் எங்கள் வீட்டில் வந்து பழம் பிஸ்கெட்டு ரெகுலராக வாய்க்குள்ளே தான் ஊட்டுறாங்க இவளுக்கு. இவ சாப்பிட்றதே இல்லை. இவ வந்து என்னென்னா, இவ சாப்பிட்றது இந்த சிக்கன், உப்பு இல்லாத சாப்பாடு. இங்கே வந்து சிக்கன் பத்து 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 இதான் சிட் ஐடிமா, sit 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 உட்காருமா. பத்து பத்து வா, பத்து பத்து வா, பத்து பத்துமா, பத்து பத்து வா, பத்து. சரி இப்படி வா, இப்படி வா, இப்படி வாங்க, இப்படி வாங்க. பத்துக்கோ பத்துக்கோ பத்துக்கோ, உட்காந்து உட்காந்துக்க பட்டு, பட்டாசு வெடிக்கல, படு உட்காரு வா, இப்படி உட்காரு, இப்படி உட்காருங்க, இப்படி உட்காரு வா, இப்படி உட்காந்துக்க வா, சிட், இப்படி உட்காந்து, உட்காந்து, உட்காந்து உட்காந்துக்கோ. இப்படி திரும்பி உட்காந்து, திரும்பி உட்காந்து, உனக்கு வார்த்தை வரலையா? இப்படி உட்காரு, எப்படி வா, இப்படி உட்காந்துக்கோ, உட்காந்துக்க பட்டு. இது பட்டாசு உட்காரு உட்காரு உட்காரு. அவளுக்கு என்னென்னா கொஞ்சம் பயத்தில் இருக்கா, அதுக்கு தான் இங்கே வந்திருக்கா, இல்லை வரமாட்டா இவ. இப்போ பாருங்க, சொன்னோடனே பத்துக்கிறா. கொஞ்சம் பயம் அவளுக்கு. பயம் வந்தால் தான் எங்கள் மேலே வந்து பொதுவாக வந்து இந்த மாதிரி இதிலெல்லாம் படுக்க மாட்டான், கீழே தான் படுப்பான். சேரில் உட்காந்தாலும் உட்கார மாட்டான். ஒருத்தர் வந்து சேரில் உட்காராங்க, சோஃபாலாம் உட்காடுறாங்க, இவ உட்கார மாட்டான். இவன் வந்து எங்கள் மேலே கூட பெரும்பாலும் படுக்க மாட்டான். குழந்தையில குட்டியாக இருக்கும்போது படுக்க வச்சுப்போம் மடியிலலாம். இப்போ நம்மளா கூட்டு படுக்க வச்சா படுத்துப்போம். அது ரொம்ப செல்லம். எங்கள் வீட்டில் யார் வெளியே போனாலும் நைட்டு 12 ஆனாலும் அவங்க வர வரைக்கும் காத்து நின்று அவங்கள பார்த்துட்டு தான் இவ படுப்பாள். அந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் ஒரு செல்லம் இவளுக்கு. யார் வந்தாலுமே, எங்கள் அம்மா யார் வந்தாலுமே முதல்ல வந்து ஐடி நான் ஐடி சாப்பிட்டாளா, அவள் பேரெல்லாம் சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் ஒரு ஆள் இவ. நாங்கள் ஆல்ரெடி 4 பேர், இவளோட 5 பேர் எங்கள் வீட்டில் நாங்கள். இப்போ புதுசாக என்னென்னா பேர்ட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அன்றைக்கி நான் கொஞ்சம் கிளைமேட்டுனால நான் ஒரு வாரமாக சரியாக பேர்ட்ஸுக்கெலாம் அந்த இதுவெல்லாம் வைக்கல.
எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நைட்டு ஊற வச்ச அரிசி இன்னும் வைக்கல. இனிமேல் தான். இப்போ ஈவினிங் ஆகிடுச்சா, 4:30க்கு மேலே ஆகுது. இனிமேல் தான் இப்போ வைக்கணும். ஏன்னா 5 மணிக்கு மேலே கொஞ்சம் வெயில் இருந்தால் பேர்ட்ஸ் எல்லாம் வரும், புறாலாம். அதனால் கொஞ்சம் வச்சு விட்டால் அவங்க வந்து சாப்பிட்ருவாங்க. கொஞ்சம் அவங்களுக்கும் வைக்கணும். ஏன்னா அவங்க இது நீ சாப்பிட மாட்டோமா, இது அங்கே பேர்ட்ஸ். வா வா வா, இங்கே உட்காருங்க. இது உனக்கு இல்லை, இது உனக்கு இல்லை. இங்கே வா உட்காரு, நீ உட்காருப்பா, நீ உட்காரு, வா நீ உட்காந்து பேபி, உனக்கு இல்லை. நம்ம வா, உனக்கு வேற பிஸ்கெட்டு வா. Sit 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 sit. ஆ, நீ அங்கே மூஞ்ச பாட்டு காட்டு. உன்னை தானே பார்க்குறாங்க எல்லாரும். அங்கே பாருங்க, இங்கே நான் உன்னை பார்க்குறாங்க, நீங்கள் இப்படி வா, உன்னை பார்க்குறாங்க, நீ இப்படி திரும்பிக்கோ. உன்னை பார்க்குறாங்கம்மா, அங்கே பாரு, அங்கே பாருங்க, பாருங்க. ம், உன்னை தாண்டி பார்க்குறாங்க, அங்கே பாருமா. ஆ, பட்டு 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 உன்னை பார்க்குறாங்க பட்டு. அவளுக்கு இப்படி தான் படுக்கணும். அவளுக்கு என்னென்னா சுரியணும். நீங்கள் சுரிஞ்சா அவளுக்கு பிடிக்கும். அவளுக்கு எப்பயுமே இப்படி படுத்துப்பா. எங்கள் வீட்டில் யார் வந்தாலும் இங்கே சுரியணும் அவளுக்கு. ம், இப்போ பாருங்க, அவளுக்கு இப்படி சொரிஞ்சா அவளுக்கு பிடிக்கும். அவளுக்கு இப்படி தான் படுப்பான். சொரியணும். அவளுக்கு சொரிஞ்சா குஷி ஆகிட்டான். குஷியா? ஆ, குஷி. இங்கே சொரியணும் அவளுக்கு. ஓகேவா? சரி, போதும் போதும் போதும்மா, போதும். இங்கே பாருங்க, நீ இப்படியே இந்த உட்கார், ஏன் உட்காரு, ஏன் உட்காரு. நல்ல பொண்ணு தானே. சரி, ஏன் உட்காரு, ஏன் உட்காரு. நம்ம வா, இதுவெல்லாம் வைக்கலாமா? அரிசி வைக்கலாமா? வா, காக்காலாம் வருமா? காக்காலாம் வரப்போகுது, காக்கா வரப்போகுது. அரிசி வைக்கலாமா? காக்கா வரப்போகுது, வாமா அரிசி வைக்கலாமா? காக்கா வரப்போகுது. உனக்கு இல்லை பட்டே, உனக்கு இல்லை இது. அங்கே பாரு, பேர்ட்ஸ் எல்லாம் வரப்போகுது. கிளி கிளி வரும் பாரு. இங்கே பாருங்க, இவ்வளோ என்னென்னா கிளி நாங்கள் வைப்போம் ரெகுலராக அரிசி வைப்போம் கிளிக்கு. ஆனால் இவ துரத்துவான், அவங்க வந்தாங்கன்னா துரத்துவான். அதுக்காகவே இவளை இந்த பக்கம் விட்டுட்டு அப்புறம் கிளிக்கெல்லாம் அரிசி வைப்போம். இவ வந்து துரத்தி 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 விளையாடுவான். இவளுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட். அவங்க வந்தா இவளுக்கு குஷி. ஆ, அப்படி தானே? பாருங்க, நீங்கள் கூட ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி அனிமல்ஸை, பெட் அனிமல்ஸை வளங்க வீட்டில். ஆனால் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கேர்ஃபுல்லாகவும் இருங்க. ஏன்னா வந்து எல்லாமே நம்ம நாங்கள் இப்போ நாங்கள் பழகுறோன்றதுக்காக எல்லாரையும் சொல்ல முடியாது. நம்ம அதுக்கு என்னம்மா நம்ம பண்ணுறோமோ அதுதான் நமக்கு திருப்பி நடக்கும். அதனால் கேர்ஃபுல்லாக அதுக்கு போட வேண்டிய இன்ஜெக்ஷன் அதெல்லாம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்கள கொஞ்சம் பழகுற வரைக்கும் கிட்டெல்லாம் விடாதீங்க. ஏன்னா வந்து இந்த ஆயிரம் நம்ம என்னதான் நன்றி உள்ளது இருந்தாலும் சில சமயத்துக்கு நமக்கு பாய்சன் அப்படின்னு தான் மேம் சொல்கிறாங்க. அதெல்லாம் குழந்தைங்கள கிட்ட சேர்க்காதீங்க. கொஞ்சம் பழகுற வரைக்கும் பாதுகாப்பாக இருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு லைவாக எங்கள் ஐடியை காட்டுறேன். Thank you friends.